சிஎஸ்கே ஆர்சிபியை எப்படி வீழ்த்தியது? இதுதான் ருத்ராஜின் திட்டம். அந்த ஒரே ஒரு திட்டத்தை கையில் எடுத்து ஆர்சிபியை சாய்த்து அசத்தலாக வெற்றி பெற வைத்தார் ருதுராஜ் கெய்க்வாட். ஆர்சிபி அணி இது அதிரடியாக 5 விக்கெட்டுகளை இழந்த போதும் அனுராஜ் ராவத் மற்றும் தினேஷ் கார்த்திக்கின் அதிரடியால் அந்த அணி 20 ஓவர்களில் 6 விக்கெட் இழப்பிற்கு 173 ரன்களை குவிக்க முடிந்தது. இலக்கை துரத்தி களமிறங்கிய சிஎஸ்கேவில் களமிறங்கிய அனைவரும் தங்களால் முடிந்த சிறப்பான பங்களிப்பை வழங்கினார். ஓபனர்களாக களமிறங்கிய ருத்ராஜ் அவர்கள் 15 ரன்னிலும் ராசின் ரவிச்சந்திரா 35 ரன்களிலும் எடுத்துக் கொடுத்து ஓரளவுக்கு சிறப்பான துவக்கத்தை கொடுத்தனர். அதன் பிறகு ரஹானே 27 ரன்களும் டேரிஸ் மிச்சல் 22 ரன்களும் எடுத்துக் கொடுத்து ஆட்டம் இழந்த நிலையில் இறுதிக்கட்டத்தில் சிவம் துபே 34 ரன்களும் ரவீந்திர ஜடேஜா 25 ரன்களும் சிறப்பாக விளையாடி எடுத்துக் கொடுத்தனர். சிஎஸ்கே அணி 18.4 ஓவர்களிலேயே 176 ரன்களை எடுத்தது 4 விக்கெட் இழப்பிற்கு. இந்த போட்டியில் சிஎஸ்கே வெற்றி பெற முக்கிய காரணமே சிஎஸ்கே கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் தான். ஆர்சிபி அணி முதல் 4 ஓவர்களில் 40 ரன்களை அடித்த போது பந்து வீச்சில் அந்த மாற்றத்தை கொண்டு வந்ததால் தான் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை வீழ்த்த முடிந்தது. முஸ்தபிசுர் ரஹ்மான் எப்போதுமே டெத் ஓவர்களில் தான் வேகம் குறைந்த பந்துகளை வீசுவார். ஆனால் 5வது ஓவரிலே வேகம் குறைந்த கட்டர் பந்துகளை வீசினார். இதுதான் திருப்பத்தை ஏற்படுத்தியது. அந்த ஓவர் துவங்குவதற்கு முன் ருத்துராஜ் அவரிடம் பேசினார். அதன் பிறகுதான் முஸ்தபிசுர் ரஹ்மான் கட்டருடன் கூடிய வேகம் குறைந்த பந்துகளை வீச துவங்கினார். ஒரே ஓவரில் 2 விக்கெட்டுகளை சாய்த்தார். அதன் பிறகுதான் சிஎஸ்கே தனது கட்டுப்பாட்டத்திற்குள் ஆட்டத்தை கொண்டு வந்தது. மைதானம் முழுக்க முழுக்க பேட்டர்களுக்கு சாதகமாக இருந்ததால் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் பவுலர்களை ஆஃப் சைடு ஒயிட் திசையில் பந்து வீச வைத்தார். அதோடு மட்டுமல்லாமல் டெஸ்ட் மேட்ச் லெந்தில் பந்து வீச வைத்ததால் தான் சுலபமாக ஆர்சிபி அணிக்கு அழுத்தங்களை ஏற்படுத்த முடிந்து சென்னை அணியை வெற்றி பெற வைக்க முடிந்தது என்பது உண்மை.